வாயை விட்டு புண்ணாக்கி கொண்ட AR Rahman. இந்த பெரிய பாய்ங்கிறது எனக்கு பிடிக்கல, நான் என்ன கசாப்பு கடைக்காரனா அப்படின்னு சொன்ன அந்த ஒரு வார்த்தை. இதுக்கு நிறைய பேர் உடனே என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து, அப்போ கசாப்பு கடைக்காரனா கேவலமா, அப்போ கறி வெட்டுறோம்னா கேவலமா, இதை பத்தின நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவ் அனலைஸ் பண்றங்கிற பேர்ல வந்துட்டு அவருடைய ஒரு நிலையை வந்துட்டு அட்டாக் பண்ணணும்னு ஒரு கூட்டம் வெயிட் பண்ணிட்டு இருக்கு இல்லையா, அந்த கூட்டத்துக்கு இந்த ஸ்டேட்மெண்ட் தீனியா மாறிடுச்சு. அண்மை காலமா ரஹ்மானை பத்தின ஒரு நெகட்டிவிட்டி சோசியல் மீடியாலையும் சரி அவருடைய ஒரு சுத்தி இருக்கக்கூடிய இடங்கள்லையும் வந்துட்டு ஒன்று பரவிக்கிட்டே இருக்குங்கிறத நம்ம நல்லா கவனிக்கலாம். குறிப்பா ஹிந்தி தெரியாது போடா, அந்த இடத்துல இருந்து நம்ம நல்லா கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னா ரஹ்மானை ஏதோ ஒரு விதத்துல அடிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் களம் இறங்கிருச்சோ. யுவனை நாம பாராட்டுறதுங்கிறது எந்த மாதிரியான பாராட்டு அப்படின்னா அவருடைய பாடல்களை வைத்து ஒரு பாராட்டு. ஆனா ரஹ்மானை பாராட்டுறதுங்கிறது என்ன அப்படின்னா அவர் சார்ந்த மதத்தை சார்ந்த ஒரு பாராட்டு. சமீப காலமா ரஹ்மானை அட்டாக் பண்ண ஒரு பாயிண்ட் தேவை. ஹிந்தி வேணாங்கிறாரு, அப்ப அடி. ஒவ்வொரு விதத்துலயும் ரஹ்மான் வந்துட்டு ஏதோ ஒரு விதத்துல வந்துட்டு ஏதோ ஒரு தரப்பினருடைய ஒரு ஆளும் கட்சிக்கு, நான் சொல்றது வந்துட்டு மத்தியில் ஆளக்கூடிய மனிதர்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல வந்துட்டு ஒரு இரிட்டேட் பண்ற மாதிரியான சில வார்த்தைகளை ஒரு பதிவு பண்ணிட்டாரு. குறிப்பா ஹிந்தி விஷயத்துல. வாயை விட்டு புண்ணாக்கி கொண்ட AR Rahman. இப்போ ரஹ்மானை பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப உயர்வாக பார்க்குறோம், ரொம்ப கண்ணியமாக பார்க்குறோம். ரஹ்மானுக்குன்னு ஒரு ரேஞ்ச் இருக்குது. ஆனால் அண்மை காலமாக ரஹ்மானை பற்றின ஒரு நெகட்டிவிட்டி சோஷியல் மீடியாலையும் சரி அவருடைய ஒரு சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள்லையும் வந்துட்டு ஒன்று பரவிக்கிட்டே இருக்குங்கிறத நம்ம நல்லா கவனிக்கலாம். குறிப்பாக ஹிந்தி தெரியாது போடா அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல ஏன் ஹிந்தி பேசுறீங்க, ஹிந்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆடியோ லான்ச்சில் கூட ஒரு பண்ணியிருப்பார். அந்த இடத்துல இருந்து நம்ம நல்லா கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னா ரஹ்மானை ஏதோ ஒரு விதத்தில் அடிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் களம் இறங்கிருச்சோ. குறிப்பாக சோஷியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் நான் சூர்யாவிலேருந்து எல்லாருக்குமே நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறது என்னன்னா, ஒரு நடிகனோ ஒரு இசையமைப்பாளரோ இல்லை ஒரு கலைஞனோ ஏதாவது ஒரு விதத்தில் சோஷியல் மீடியாவில் ட்ரோலாக்கப்படுறான் அப்படின்னா அவன் நிச்சயமாக ஒரு கட்சியின் பிடியிலையோ ஒரு ஜாதியின் பிடியிலையோ இல்லை ஒரு மதத்தின் பிடியிலையோ இந்த மூணுத்துல ஏதோ ஒரு விதத்தில் அவன் ஒரு நெகட்டிவாக பேச போய் அந்த கட்சிக்காரங்களோ அந்த ஜாதிக்காரங்களோ அந்த மதக்காரங்களோ அதை கையில் எடுத்துக்கிட்டு அவனை டீஃபேம் பண்ணணும்னு நினைக்கும் போது தான் சோஷியல் மீடியாவில் இவங்க மிகப்பெரிய நிலையில ட்ரோல் ஆக்கப்படுகிறார்கள். இதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அது சூர்யாவும் பெருசாக நம்ம வந்துட்டு இதுக்கு முன்னாடி நம்ம கவனிச்ச வரைக்கும் சூர்யாவும் அந்த இதில் தான் மாட்டியிருக்காரு. இன்னைக்கு தேதியில் ரஹ்மானே நான் அப்படி தான் பார்க்குறேன். இப்போ எந்த விஷயத்தில் மாட்டினார் அப்படின்னா, ஒரு இடத்துல இன்டர்வியூ கொடுக்குறாங்க. இன்டர்வியூ கேட்கும்போது வந்துட்டு நீங்கள் தான் வந்துட்டு பெரிய பாய் அப்படின்னு சொல்லும்போது, பெரிய பாயா சி என்ன என்ன அது அப்படின்னும் போது, இல்லை எல்லாருமே சோஷியல் மீடியாவில் அவங்களை அப்படி தான் கூப்பிட்றாங்க அப்படின்னும் போது, இல்லை நான் என்ன கசாப்பு கடைக்காரனா அப்படின்னு சொல்லிட்டு சி எனக்கு பிடிக்கல வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஒரு விதத்துலேருந்து பார்க்கும்போது அவர் பொதுவாகவே கொஞ்சம் வெளிப்படையான மனிதர், கொஞ்சம் வேகமாக பேசக்கூடிய மனிதர், கூட வந்துட்டு வேகமான எப்படின்னா எடுத்தோம் கோத்தோன்ற மாதிரி இல்லை, ஷார்ப்பாக அடிப்பார். இப்போ வந்துட்டு உங்கள் மியூசிக் வந்துட்டு பெருசாக கேட்க மாட்டேங்குதுன்னு சொல்லி ஒரு பத்திரிகையாளர் இடத்துல கேட்கும்போது கூட, லிரிக்ஸ் கரெக்டாக கேட்க மாட்டேங்குதுன்னு சொல்லி கேட்கும்போது கூட, நல்ல சிஸ்டம் வாங்கி போட்டு கேளுங்க, கேட்கும் அப்படின்னு. அந்த இடத்துல பார்க்கும்போது என்னன்னா, அவர் நக்கலாக பேசின மாதிரி சூப்பராக பேசின மாதிரியும் தெரியும். இன்னொரு விதத்தில் யோசிச்சு பார்த்தா அப்படின்னா அந்த கேள்வி கேட்ட மனிதனை கொஞ்சம் மொக்கப்படுத்துகிற மாதிரியும் இருக்கும். ஏன்னா வந்துட்டு உன் சிஸ்டம் சரியில்லை, அதை முதல்ல மாற்று, அப்போ என் பாட்டு கேட்குங்கிற மாதிரியான ஒரு அர்த்தத்தையும் அதில் பொருள் கொள்ளலாம். ஆனால் நாம் வந்துட்டு அது ரஹ்மான் அவர்கள் இதுக்கு முன்னாடி செஞ்ச இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வந்துட்டு அழகாக நல்லா அழகாக பேசுகிறாரு இல்லைங்கிற மாதிரியே நம்ம கடந்து போயிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக அவர் பேசுகிற எல்லாத்தையுமே நாம ஒரு சாயம் பூச ஆரம்பிச்சிருக்கிறோம். அந்த ஒரு சாயத்தினுடைய இன்னொரு ஒரு எக்ஸ்டென்ஷன் தான் இந்த நிகழ்ச்சியில் வந்துட்டு அவர் இந்த பெரிய பாய்ங்கிறது எனக்கு பிடிக்கல, நான் என்ன கசாப்பு கடைக்காரனா அப்படின்னு சொன்ன அந்த ஒரு வார்த்தை. இதுக்கு நிறைய பேர் உடனே என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து அப்போ கசாப்பு கடைக்காரனா கேவலமா, அப்போ கறி வெட்டுறோம்னா கேவலமா, இல்லை பாயின்னு சொன்னா கேவலமா, இப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்துட்டு நிறைய விஷயங்களை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலி கணக்குப்படி பார்த்தோம்னா எதுவுமே கணக்குப்படி இந்த உலகத்தில் எந்த ஒரு விஷயமும் கேவலமும் கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் மியூசிக் டைரக்டருங்க, என்ன மியூசிக் டைரக்டர் ஏதாவது ஒன்று பேரை சொல்லுங்க, அது என்னங்க என்ன வந்துட்டு நீங்கள் பாய் பெரிய பாய் சின்ன பாய்லாம் காமெடி பண்ணிட்டு வந்துருக்கீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ஆங்கிள் தான் அவர் சொல்றாரு. ஆனால் அது நமக்கு வெளியிலேருந்து பார்க்கும்போது என்ன தோணுது அப்படின்னா வந்துட்டு என்ன கசாப்பு கடைக்காரங்களே வந்துட்டு கேவலமாக பேசுகிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு புரிதல் தான் நமக்கு வருது. நாம நம்மள மாதிரி காமன் பீப்புள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா அதை பார்த்துட்டு ஆமாம் அவர் அப்படி தான் பேசியிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிடுவோம். ஆனால் இதையே வேலையாக வச்சுக்கிட்டு சோஷியல் மீடியாவில் ஒருத்தன் உட்காந்து இதை பற்றின நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவ் அனலைஸ் பண்ணுறங்கிற பேரில் வந்துட்டு அவருடைய ஒரு நிலையை வந்துட்டு அட்டாக் பண்ணணும்னு ஒரு கூட்டம் வெயிட் பண்ணிட்டு இருக்கு இல்லையா, அந்த கூட்டத்துக்கு இந்த ஸ்டேட்மெண்ட் தீனியாக மாறிடுச்சு. அப்போ தீனியாக மாறணும்னு என்ன பண்ணுறாங்க, நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்க, ஏன் இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிறீங்க, அப்போ நீங்களும் வந்துட்டு ஆட்டிடியூட் காட்டுறீங்களா, அப்போ நீங்களும் வந்துட்டு கசாப்பு கடைக்காரங்களை கேவலப்படுத்துறீங்களான்ற மாதிரியான ஒரு நிலை ஒன்று சுற்றிக்கிட்டே இருக்கு. பட் ரஹ்மானுடைய பார்வையில் அது தவறில்லை. ஆனால் நம்மளோட பார்வையில் ரெண்டு விதமான பார்வை இருக்குது. ஒன்று, அவர் வந்துட்டு பேசினது சரி தவறுங்கிறதெல்லாம் தாண்டி இதை பேசாமல் கூட இருந்திருக்கலாம். இப்போது யுவனை வந்துட்டு நம்ம வந்துட்டு ட்ரக்ஸுங்கிறோம், யுவன் சாங்ஸை ட்ரக்ஸுங்கிறோம், அவர் வந்துட்டு ட்ரக்ஸ் சப்ளையருங்கிறோம். அவர் மனைவி கூட ஒரு நிகழ்ச்சியில் வந்து ரொம்ப பெருமையாக சொன்னாங்க, எங்கால் தாங்க ட்ரக்ஸ் ஸ்மக்லர்ன்ற மாதிரி பெருமையாக பேசிக்கிட்டாங்க. ஏன் நம்ம அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, அவருடைய பாடல் ஒரு போதையை கொடுக்குது, அப்போ அந்த போதைக்கு சப்ளையரே யுவன் தான் சொல்லி அவரை நம்ம பெருமைப்படுத்தும் போது அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அது பெருந்தன்மையை ஏற்றுக்கிறாரு, ஜாலியாக எடுத்துக்கிறார், அப்படியே ஐயோ என்ன அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. ரஹ்மானும் அந்த மாதிரி ஒரு பெருந்தன்மையை அதை ஏற்றுக்கணும், ஏற்றுக்கலாம், ஓ பெரிய பாய் அப்படியா அப்படின்னு. ஆனால் இதில் ஒரு சின்ன ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. யுவனை நாம் பாராட்டுறதுங்கிறது எந்த மாதிரியான பாராட்டு அப்படின்னா, அவருடைய பாடல்களை வைத்து ஒரு பாராட்டு, சூப்பர் இந்த பாடல் போதை தருதுன்னு. ஆனால் ரஹ்மானை பாராட்டுறதுங்கிறது என்ன அப்படின்னா, அவர் சார்ந்த மதத்தை சார்ந்த ஒரு பாராட்டு. பொதுவாக இஸ்லாமியர்களை பாய் பாய் பாய்ன்னு சொல்லுவோம், அது எந்த விதமான டவுட்டும் கிடையாதுன்னு வைங்களேன். ஆனால் ரஹ்மானை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, பேரளவில் ஒரு இஸ்லாமியர், அவர் வந்துட்டு வாழ்க்கை முறையும் இஸ்லாமிய முறைப்படி தான் இருக்குன்னு வைங்களேன். ஆனால் தன்னை பொதுவெளியில் ஒரு இந்தியனாக மட்டுமே காட்டிக்கொள்ள வேண்டும், அதற்கு பின் ஒரு தமிழனாக மட்டுமே காட்டிக்கொள்ள வேண்டும்ங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கார். எந்த இடத்துல நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, ரொம்ப வந்துட்டு தன்னை ஒரு மதம் சார்ந்த இல்லை மார்க்கம் சார்ந்த மனிதனாக மட்டுமே ஒரு பொது வெளியில வந்துட்டு நிலைநிறுத்துவது ரொம்ப கம்மி. அவர் தனிப்பட்ட முறையில் மசூதிக்கு போவார், தர்காவுக்கு போவார், தலையில் இதெல்லாம் குல்லாலாம் போட்டுட்டு தர்காவுக்கு போவார், எல்லாமே பண்ணுவாருங்க. ஆனால் ஒரு பொது மேடை அப்படின்னு வரும்போது அந்த இடத்துல வந்துட்டு தான் ஒரு தமிழன் அப்படிங்கிறதையும் தான் ஒரு இந்தியன் அப்படிங்கிறதையும், சொல்லப்போனால் சமீப காலமாக இந்தியனை தாண்டி தான் ஒரு தமிழன் அப்படிங்கிறத வந்துட்டு மாறுதட்டி சொல்லக்கூடிய அந்த ஒரு நிலையில தான் ரஹ்மான் இருக்காரு. இதை வந்து தான் ஒரு இஸ்லாமியன், தான் ஒரு முஸ்லீம் அப்படிங்கிறத வந்துட்டு எந்த இடத்துலையும் பெருமையாக மாறு தட்டி அதை ஒரு சூப்பரான ஒரு விஷயமா அவர் பதிவு பண்ணுறதே இல்லை. அப்படி இருக்கும்போது ரஹ்மானுக்கு மேபி ஒரு நெருடலாக இருந்திருக்கலாம். அது என்னங்க இது பாய், பெரிய பாய், சின்ன பாய், வேணாங்க, அந்த மாதிரிலாம் வேணாங்க. ஒரு கலைஞனை ஒரு மதத்தினுடைய வட்டத்துக்குள் சிக்க வேண்டாம், இல்லை சிக்கி அவனை வந்துட்டு ஒரு விதமான ஒரு நிலைக்குள்ள தள்ளாதீங்கிற அந்த ஒரு பார்வையும் ரஹ்மானுக்கு இருந்திருக்கலாம். இது எல்லாமே வந்துட்டு எப்படின்னா இருந்திருக்கலாம் தான். ஏன்னா இயற்கையாக வந்துட்டு அவருடைய பாயிண்ட்ல வந்துட்டு அவர் யார், அவர் கூட இருக்கக்கூடிய ஒர்க் பண்ண நிறைய பேர், அவரை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய வட்டத்தில் வந்துட்டு ஒரு 15லேருந்து 18 பேர் இருக்காங்க. அதில் ஒரு 4 பேரை தவிர்த்து மீதி 12 பேரும் வெவ்வேறு மதத்தவர்கள். ஸோ இங்கே மதம்ங்கிறது ஒரு கலைஞனை வந்துட்டு அவனுக்கு இருக்கக்கூடிய ஒரு வட்டத்தை சுருக்கிட முடியாது. குறிப்பாக வந்துட்டு ஒரு கலைஞன் மதம் சார்ந்து மட்டுமே இருக்கிறான் அப்படின்னா அவன் கலைஞனாகவே இருக்க முடியாது. அப்படி இருக்கும்போது ரஹ்மானுக்கு மேபி அந்த பாய், பெரிய பாய், இந்த மதம் சார்பு இல்லை மதம் சார்ந்த ஒரு விஷயம் பிடிக்காமல் இருந்திருக்கலாம். பட் அது ஒரு சாஃப்டாக ஒரு லைட்டாக அவருக்கு பிடிச்ச ஒரு பாணியில் அப்படியே அவருக்கு பிடிச்ச ஒரு ஆங்கர் எதிரில் இருக்கும்போது அவர் ஒரு விஷயமா பேசுகிறார். ஆனால் அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் ரஹ்மானை அவர் இரண்டு விதமாக பிரிக்குது. ஒரு சாராரில் வந்துட்டு என்ன அப்படின்னா இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசி விட்டாரா ரஹ்மான்னு இன்னும் ஒரு பார்வை. இன்னொரு ஒரு பார்வை என்ன அப்படின்னா வந்துட்டு இவர் பாருங்களேன், ஏதோ ஒரு விதத்தில் வந்துட்டு இவர் வந்து ஒரு நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணுறாரு, ஒரு ஜாதி ரீதியாக பேசுகிறார், அதாவது ஒரு மத ரீதியாக வந்துட்டு ஏதோ ஒரு விதத்தில் அட்டாக் பண்ணுறாருங்கிற மாதிரியான இப்படி ஒரு பார்வையும் சோஷியல் மீடியாவில் இருக்கு. உதாரணத்துக்கு வந்துட்டு மாரி செல்வராஜ் அவர்களுடைய மாமன்னன் படம் ரிலீஸ் ஆகிற டைமுக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு வீடியோ வந்து பயங்கரமாக வைரல் ஆகும் ரஹ்மான். அப்போ ஜாதியால் நீங்கள் அமுக்கப்பட்டீங்களா, மத ரீதியாக நீங்கள் சிக்கலாக உள்ளாக்கப்பட்டீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் கேட்கும்போது, என்ன பெரிய ஜாதி ஜாதின்னு, எந்த ஜாதியாக இருந்தானே எந்த மதமாக இருந்தானே, ஒரு டைமில் வந்துட்டு நீ வந்து உன்னை ஜாதியில் போட்டு நசுக்கிறானா, நீ யாருன்னு ப்ரூவ் பண்ணு, மேலே வா, தட்டி விடு ஜாதியும் மதத்தையும் அப்படின்னு சொல்லி ஒரு ரஹ்மான் ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருப்பாங்க. உண்மையிலேயே நிஜமாவே ரஹ்மான் அதுதான் ரஹ்மானை தவிர்த்து அவரை வந்துட்டு ஒரு ஜாதிய வட்டத்துக்குள்ளேயோ இல்லை ஒரு மதத்தினுடைய வட்டத்துக்குள்ளேயோ அதனுடைய போர்வைக்குள்ளேயோ கொண்டுட்டு வரவே முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது ரஹ்மான் அவர்கள் சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட்டுங்கிறது என்னையா இது, அது ஒரு விளையாட்டாக ரொம்ப ஈஸியாக சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட். ஐயோ எனக்கு இந்த பாய் பெரிய பாய் என்னையா இது கசா கூடக்கார மாதிரி என்னை போட்டு வச்சுக்கிட்டு போங்கயா அப்படிங்கிற அந்த ஒரு டோன், அந்த ஒரு விளையாட்டு டோன் தானே தவிர்த்து இதில் பெருசாக ஜாதியும் இல்லை, பெருசாக மதமும் இல்லை. சுற்றி பார்க்குறவங்களுக்கு சமீப காலமாக ரஹ்மானை அட்டாக் பண்ண ஒரு பாயிண்ட் தேவை. ஹிந்தி வேணாங்கிறாரு, அப்போ அடி. ஒவ்வொரு விதத்துலையும் ரஹ்மான் வந்துட்டு ஏதோ ஒரு விதத்தில் வந்துட்டு ஏதோ ஒரு தரப்பினருடைய ஒரு ஆளும் கட்சிக்கு, நான் சொல்றது வந்துட்டு மத்தியில் ஆளக்கூடிய மனிதர்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் வந்துட்டு ஒரு இரிட்டேட் பண்ணுற மாதிரியான சில வார்த்தைகளை ஒரு பதிவு பண்ணிட்டாரு, குறிப்பாக ஹிந்தி விஷயத்தில். ஸோ அப்படின்னும் போது பார்க்குறவங்களுக்கு என்ன ஆகும், இந்தியை எதுக்கு நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்தியை வந்து தமிழ்நாடுகளை கொண்டு வரணும்னு நினைக்கிறோம், அப்போ ரஹ்மான் மாதிரியான ஒரு ஆளுமே அதுக்கு சப்போர்ட் பண்ணாமல் இல்லை எனக்கு ஹிந்தி வேணாம் போ, ஹிந்தி தெரியாது போடான்னு சொல்கிற மாதிரி சொன்னால் அப்போ நாங்கள் எப்படி எங்களுடைய கொள்கைகளை ஜெயிக்கிறதுங்கிற அந்த ஒரு வன்மமும் அவரை சுற்றி அண்மை காலமாக இருக்குது. ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்சு அவர் பேசின ஸ்டேட்மெண்ட் ஒன்றும் பெரிய இந்தியாவையே வந்துட்டு தலைகுனிய வைத்த இல்லை புரட்டி போட அப்படிப்பட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட்ல ஒரு சீனும் கிடையாது. அவர் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு இன்டர்வியூவில் ஜாலியாக பேசியிருக்காரு. அந்த ஜாலியை ஜாலியாக தான் எடுத்துக்கணுமே தவிர்த்து அவரோட ஜோலியை முடிக்கிற வேலைகளை நம்ம பண்ணக்கூடாது.